நாடு முழுவதும் நடைபெற்று வருகின்ற 18வது மக்களவைத் தேர்தலில் பாஜகவிற்கு தோல்வி பயம் வந்ததன் காரணமாக பிரதமர் என்கின்ற பொறுப்பில் இருந்து கொண்டே ஒரு மாநில அரசின் மக்கள் நலத்திட்டத்தின் வெற்றியை பொறுத்து கொள்ள முடியாமல் தூற்ற செய்யும் பிரதமர் மோடி அவர்கள் இந்தியர்கள் அனைவருக்கும் தான் பொதுவானவர். பிரதமர் என்பதையே மறந்து மாநிலங்களுக்கு இடையே மோதலையும் வெறுப்பையும் தூண்ட செய்யும் இந்திய நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்களுக்கு ஜூன் 4ஆம் தேதி இந்த பொய்கள் உடைபடும்,
வெறுப்பு அகலும், இந்திய கூட்டணி வெல்லும் என்று பேருந்து பயண திட்டத்தை விமர்சித்து பேசிய நரேந்திர மோடிக்கு கண்டனம் தெரிவித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்றார் tamilnadu த்தினுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். அந்த பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது:
10 ஆண்டுகால பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியின் சாதனைகள் என்று ஏதும் இல்லாததால் எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களில் செயல்படுத்தப்பட்டு வரும் மக்கள் நலத்திட்டங்களை கொச்சைப்படுத்த துணிந்திருக்கின்றார் பிரதமர் மோடி அவர்கள். கோடிக்கணக்கான பெண்களுக்கு நாள்தோறும் நன்மை தந்து வரும் விடியல் பயண திட்டத்தை பகிரங்கமாக எதிர்க்கிறார் மோடி அவர்கள். ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்திட்டு அறிமுகப்படுத்திய திட்டம் பயண சுதந்திரத்தை தந்ததோடு பெண்களுக்கு பல வகைகளில் ஏற்றத்தை அளித்திருக்கின்றது. பேருந்துகளில் கட்டணமில்லா பயணத்தால் மெட்ரோ ரயில்களில் கூட்டமில்லை என புது புரளி கிளப்பியிருக்கின்றார் இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். 2019 3 கோடியே 28 லட்சம் பயணங்கள் என்றிருந்த சென்னை மெட்ரோ பயணங்கள் 2023 9 கோடியே 11 லட்சமாக உயர்ந்திருக்கிறதே தவிர குறையவில்லை. சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட விரிவாக்கத்துக்கு நிதி தராமல் அத்திட்டத்தையே முடக்கிய இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உண்மைகளை மறைத்து விடியல் பயண திட்டத்தின் மீது வீண் பழி சுமத்தியிருக்கின்றார். பிற்போக்குத்தனமான வலதுசாரி சிந்தனைகளை கொண்ட RSS பின்புலத்திலிருந்து வந்தவர் என்பதால் பெண்களின் முன்னேற்றம் கண்டு அஞ்சுகின்றார் மோடி. பாஜகவின் பிளவுவாத கனவுகள் ஒருபோதும் பலிக்காது, பொய்மை உடைபட்டு வெறுப்பு அகலும், இந்திய கூட்டணி வெல்லும் என்பதே 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவு. ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு மோடியின் பொய்களுக்கும் புரளிகளுக்கும் ஒரு தகுந்த பாடத்தை மக்கள் புகட்டுவார்கள்.